மியான்மர் கடற்பகுதியில் நிலவி வந்த அந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து நீடித்து வருகிறது. இது மேலும் சற்றே வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நமக்கு மியான்மர் மற்றும் வங்கதேச கடற்கரை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதியின் விளைவாக தமிழகத்தை பொறுத்தளவிற்கு மேற்கு வடமேற்கு காற்று அரபிக்கடலில் இருந்து ஈரப்பதம் மிகுந்த காற்றை தமிழகம் ஊடாக இருக்கிறது. இதன் காரணமாக இன்று முதல் நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கி 10ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் இரவு நேர வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைய இருக்கு. குறிப்பாக வட மாவட்டங்கள், காவிரி படுகை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே கடந்த சில நாட்களாக நிலவி வந்த வெப்பம் தணிந்து வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைவதற்கு சாதக சூழல் நிலவி வருகிறது. குறிப்பா பார்த்தோம்னா வட மாவட்டங்கள், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி,